ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாலும் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். அற்புதமான இந்த கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/2/2026, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை 26வது நாள், திருமயம் ஆண்டாள் பவன், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கற்பக விருட்ச வாகனத்தில் புறப்பாடு. அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை.
இன்றைய ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் 10:30லிருந்து 12 மணி வரை. குளிகை 1:30லிருந்து 3 மணி வரை. திதி சப்தமி காலை 7:05 வரை. நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை 7:07 வரை. யோகம் அமிர்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தொழில் நடக்க. தொழில் என்பது மானிடராய் பிறந்து விட்ட அனைவரும் ஏதாவது ஒரு தொழிலை செய்து பொருள் ஈட்டினால் மட்டுமே வாழ்வில் சிறந்து விளங்க முடியும். சும்மா இருந்தால் சோத்துக்கு நஷ்டம், பிள்ளைகள் ஏற்படும், பின்னாளில் ஏற்படும் கஷ்டம் என்று சொல்வார்கள். பொருளீட்டுவதற்கு முன்பு கல்வி பயில வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. யார் என்ன தொழில் செய்து முன்னேறுவார்கள் என்பதை காண்போம். ஒருவரது ஜாதகத்தில் குரு சுக்கிரன் லக்னத்தில் இரண்டாவது இடத்தில் நின்றால், புதன் கேந்திர கோணத்தில் நின்றிட பிறந்தவர்கள் கல்வியிலே உயர்ந்து வளர்வார்கள். மேற்படி கிரகங்கள் 6, 8 நின்றால் கற்ற கல்வியால் பயன் ஏற்படாது. ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி சூரியனாய் குருவுடன் சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் சூரியன் குரு ஆகியோர் பலம் பெற்று பிறந்திருந்தாலும், சூரியன் பலம் பெற்று குரு பார்வை அடைந்திருந்தாலும் அந்த ஜாதகர் அரசு பணிக்கு செல்வார். செவ்வாய் ஆட்சி பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்று கூடியிருப்பவர்கள் பெரும்பாலும் IAS IPS போன்ற அதிகாரிகளால் உயர் பதவியாக இருப்பார்கள். புதன் கல்விக்கு உரியவர். மேலும் வங்கி சம்பந்தப்பட்ட பணிகளுக்கும் உரியவர் புதன். ஏழாம் இடத்து அதிபரோடு குரு பகவான் கூடி கேந்திர கோணம் பெற்றாலும் அல்லது புதனின் சொந்த வீடாக இருந்தாலும் இரண்டாம் வீடாக இருந்தாலும் அந்த ஜாதகர் கல்வியிலே வித்வான் ஆவார். இப்படிப்பட்ட ஜாதகர் உள்ளவர்கள் tamil அறிஞர்களாக வாழ்வார்கள். புதன் ஆட்சி உச்சம் பெற்று 10ஆம் அதிபதியாக இருந்தால் வங்கி பணிகளும் அவர்களை தேடி வரும். ஒரு சில ஜாதகப்படி சுய தொழில் செய்து வாழ்வார்கள். அவர்கள் எவ்வளவு கல்வி கற்றாலும் சுயமாக தொழில் செய்து முன்னேறுவார். ஜீவனாதிபதி சனி பகவானும் ஏழாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டார். சுயமான தொழிலை கூட்டாளிகளுடன் அமையும். ஜீவனாதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்தால் 7, 10க்கு உரியவர் பரிவர்த்தனை அடைந்தால் ஏழாம் பாவத்தை 10இல் அமர்ந்த சனி பார்த்தால் 7, 10க்குரியவர் சார பரிவர்த்தனை அடைந்திருந்தார் அந்த ஜாதகர் சுய தொழில் அமையும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் சுய தொழில் செய்வது சிறப்பு. சப்தமாதிபதி வர்க்கோத்தமம் பெற்று 10ஆம் வீட்டில் அமர அந்த வீட்டின் அதிபதி அம்சத்தில் சப்தமாதிபதியோடு இணைந்திருந்தால் அவர்கள் கூட்டு தொழில் செய்து முன்னேறுவார்கள். லக்னமானது mithunam, kanni, dhanusu, meenam இருந்து மேற்சொன்ன ராசியில் ஏதாவது ஒன்று லக்னத்தில் இருந்த மேலே சொன்ன ராசியில் உள்ள கிரகம் பார்த்தால் வெளிநாட்டு பயணம் யோகம் கிடைக்கும். தவிர 12இல் ராகு அல்லது சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் ஜாதகர்கள் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவார். மற்றபடி என்றும் தொழில், அதாவது ஜீவன தொழில் நிலைத்திருக்க செய்கின்றவர்கள் அவரவர் குலதெய்வமும் பெருமாளும் என்பதை நாம் அறிய வேண்டும். அதன்படி கடவுளை வணங்கிட பரிகாரம் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது எளிய பரிகாரம், அவரவருடைய குலதெய்வம் ஒன்று உண்டு. அதன்படி வருடத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வேண்டி வர வேண்டும். தொழில் மங்காமல் சிறக்கும், தொழிலும் கெடுதல் வராது. இரண்டாவது பரிகாரம், முடிந்த வரையில் பெருமாள் ஆலயம் சென்று அன்னதானம் செய்து வர வேண்டும். தொழிலிலே கெடுதல் ஏற்படாது. நாளைய தினம் சாயா கிரகங்களால் வரும் சரிவை தடுப்பது எப்படி? நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறரை வழிநடத்துகின்ற பகுதியும் இதுவே. கடந்த பல தினங்களாக ஐந்தாவது ஸ்தானம் என்று சொல்லப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்த்து வருகிறோம். முற்பிறவியை காட்டுகின்ற ஸ்தானத்தை பார்த்து வருகிறோம். குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானத்தை பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட அந்த ஐந்தாம் பாவம் என்று பார்க்கும் பொழுது புதன் இருந்தால் எந்தெந்த வீட்டில் இருந்தால் எவ்வளவு குழந்தைகள் பிறக்கும் என்று ஒரு ஜோதிட கணக்குண்டு. அதை நாம் முதலில் பார்க்கலாம். மேஷத்திலே புதன் இருந்தால் ஒரு குழந்தை, ரிஷபத்திலே அதே புதன் இருந்தால் 3-4 குழந்தைகள், mithunam த்தில் புதன் இருந்தால் 2-3 குழந்தைகள், kadagam த்தில் புதன் இருந்தால் 5-6 குழந்தைகள், simmam த்தில் இருந்தால் குழந்தைகள் வாய்ப்பது அரிதா, kanni யிலே புதன் இருந்தால் 2-3 குழந்தைகள், thulam இலே புதன் இருந்தால் 3-4 குழந்தைகள், viruchagam த்திலே புதன் இருந்தால் 4-5 குழந்தைகள், dhanusu இலே புதன் இருந்தால் 3-4 குழந்தைகள், makaram த்திலே புதன் இருந்தால் 2-3 குழந்தைகள், kumbam த்திலே புதன் இருந்தால் குழந்தைகள் இருப்பது அரிதா, meenam த்திலே புதன் இருந்தால் பல குழந்தைகள் ஏற்படும். குல தெய்வ சாபம் யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் வருகிறது என்பது அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன. தந்தையுடைய கணக்கை எடுக்கும்போது சூரியன், அவருடைய துணைவருக்கு சுக்கிரன், குழந்தைக்கு குரு, தாய்க்கு சந்திரன், வீடு சகோதரர்களுக்கு செவ்வாய், ஜீவன ஆயுள் குலதெய்வம் சனி. ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் நிற்கின்றதோ அந்த வீட்டின் ஆறாவது வீட்டை புதன், சந்திரன், சூரியன் பார்க்க குலதெய்வ சாபம் உண்டு.
லக்னத்தை தீய கிரகம் பார்க்க குலதெய்வ சாபம் உண்டு. மகர கும்ப வீட்டில் சூரியன் நின்று செவ்வாய வீட்டு பார்த்தால் இதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கும்பத்தில் ராகு புதன் அரிய சேர்க்கை வாழ்க்கையே திருப்பி போடும் அதிர்ஷ்டம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு. ஜோதிடத்தில் ராகு மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்கள் மிக மிக முக்கியமானவை. புதன் அறிவு, தொழில், பேச்சு திறன் ஆகியவற்றை குறிக்கும். ராகு திடீர் மாற்றங்களையும் வளர்ச்சியும் மற்றும் எதிர்பாராத வாய்ப்புகளையும் குறிக்கிறது. ஜோதிடத்தில் ராகு மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்கள் மிக முக்கியமானவை. புதன் அறிவு, தொழில், பேச்சு திறன் ஆகியவற்றை குறிக்க, ராகு திடீர் மாற்றங்கள், வளர்ச்சி மற்றும் எதிர்பாராத வாய்ப்புகளை குறிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்கள் இணையும் பொழுது வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும் என்று ஜோதிடம் கூறுகிறது. அந்த வகையிலே கும்பராசியில் ராகு மற்றும் புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. குறிப்பாக 18 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சேர்க்கை நடைபெறுவதால் அதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாய் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கிரக அமைப்பு மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரிய முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரப்போகிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு புதன் சேர்க்கை கர்மஸ்தானத்தில் நிகழ்வதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி காணப்படும். பண வரவிற்கு இருந்த தடைகள் விலகி பொருளாதாரத்தின் நிலைத்தன்மை உருவாகும். வேலை தேடி வரும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்களுக்கு சந்தர்ப்பங்கள் உருவாகி தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கு உதவும் காலமாய் இது அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் புதன் சேர்க்கை அனைத்து வகையிலும் சாதகமான பலன்களை வழங்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்பட்டு தங்கம் மற்றும் ஆடம்பர பொருட்கள் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் உருவாகலாம். அதற்கு ஏற்ற வருமானமும் கிடைக்கும். குடும்ப விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து மகன் அல்லது மகளுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு மதிப்புள்ள நிறுவனங்களில் வேலை கிடைக்கும் சூழ்நிலை உருவாகும். கும்பராசிக்காரர்களுக்கு அவர்கள் ராசியிலே ராகு மற்றும் புதன் சேர்க்கை நிகழ்வதால் பல்வேறு வழிகளிலே முன்னேற்றம் காணப்படும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். குழந்தை பேருக்கான தொடர்பு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். பொருளாதார நிலையிலே சீரான வளர்ச்சி ஏற்பட்டு எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் திட்டமிடும் சூழ்நிலை உருவாகும். மொத்தத்தில் கும்ப ராசியிலே நிகழும் இந்த ராகு கேது புதன் சேர்க்கை, ராகு புதன் சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை புதன் உயரத்துக்கு கொண்டு செல்லும் முக்கியமான காலமாய் அமையும்.
இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. மேலும் இப்பொழுது 12 ராசிகளுக்கு உரிய பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மாற்று கருத்துடையோர் மனமாறும் நாள். வீட்டு தேவைகளை எளிதில் பூர்த்தியாகும். இளைய சகோதர வழியிலே உதவிகள் கிடைக்கும். அயல் நாட்டில் இருந்து ஆதாயம் வரும் தகவல்கள் வரலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று கருத்துடையோர் மனமாறும் நாள். வீட்டு தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதர வழியிலே உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அயல் நாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாம். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராயிருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினருடன் இணக்கமாய் செல்லவும். அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாய் செல்லும். அடுத்தவர்கள் மனசு காயம் படும்படி பேசாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவது ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை விரயம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். யோகமான நாள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர் வீடு கட்ட வாகனம் வாங்க அலுவலகத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யோகமான நாள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உள்ளவர் வீடு கட்ட வாகனம் வாங்க அற்புதமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர் ஒத்துழைப்பால் நினைத்ததை முடிப்பீர்கள். இனிமையான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோர்களின் ஆதரவு பெருகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர் ஒத்துழைப்பால் நினைத்ததை முடிப்பீர்கள். இனிமையான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவரை நம்பி வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செயல்களால் எண்ணி வருந்துவீர்கள். பண விஷயத்தில் கராராய் இருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறலாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர் நம்பி வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பண விஷயத்தில் கராராக இருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறலாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்ப முன்னேற்றம் கூடும் நாள். கொடுக்கல் வாங்கலில் ஒழுங்காகும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி முடிவெடுப்பீர்கள். இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் கூடும். பகை ஒன்று நட்பாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் முன்னேற்றம் கூடும் நாள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி முடிவெடுப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் கூடும். பகை ஒன்று நட்பாகும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகாரி விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளு.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய வாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பொது நல ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகுவர். சந்தித்த நண்பர்கள் சந்தோஷமான செய்தியை தருவர். அரசியல் களத்திலே குதிக்க ஆலோசிப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது நல ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் சந்தித்த நண்பர் சந்தோஷமான செய்தியை தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசியல் களத்திலே குதிக்க ஆலோசிப்பீர்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாத வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும் நாள். கடினமான வேலைகளை கூட சுலபமாய் செய்து முடிப்பீர்கள். வீடு இடம் வாங்கும் முயற்சி கைகூடும். நேற்றைய பிரச்சனைக்கு இன்று நல்ல முடிவு வரலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும் நாள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமாய் வேலைகளை கூட சுலபமாய் செய்து முடிப்பீர்கள். வீடு இடம் வாங்கும் முயற்சி கைகூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் வருவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக மகான்களுடைய சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட பலனை கண்டறிய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக நீங்கள் என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தின பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.